தனுர் மாதம் என்ற சிறப்பை பெற்ற மங்கள மார்கழி.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் பக்தியுடன் நந்தகோபனுக்கு படைத்த திருப்பாவை.
இந்த மாதத்தின் பின்புலத்திலே இரண்டு விதமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு சங்கதிகள் இருக்கின்றன. ஒன்று ஆன்மீக பின்புலம், இன்னொன்று அறிவியல் பின்புலம்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பேரும்.
ஆதியும் அந்தமும் இல்லா ஈசனை திருவெம்பாவையாக பாடிய மாணிக்கவாசகர் பெருமான்.
விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து நாதன். எப்படிப்பட்ட இறைவன் தெரியுமா?
எழுத்தாளர் இந்திரா சௌந்தர்ராஜன், டாக்டர் சுதா சேஷையன், டாக்டர் கணேஷ், செல்வி ராஜீவி கணேஷ் ஆகியோர் வழங்கும் திருப்பாவை திருவெம்பாவை விளக்க உரை மற்றும் வாய்ப்பாட்டு Margazhi Vaibhavam தினமும் காலை ஐந்து முப்பதுக்கு நமது புதுயுகத்தில்.